அதிமுக ஆட்சி காலத்தினுடைய முடிவில் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு நீங்க முடிச்சுட்டு போனீங்க பாத்தீங்களா ஆட்சிய அப்ப நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு இந்த ஒன் பாயிண்ட் போர் லேக் குரோஸ் இந்த குரோஸ் இவ்வளவு வட்டி மட்டும் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு ஒன்று புள்ளி நாலு சுழி லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள் நான் கடனை பத்தி சொல்றேன் உட்காருங்க சார் நான் கடனை பத்தி நீங்க வச்சிருக்க கடனை பத்தி விவரங்கள் இருக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்

ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கோடி அடுத்து அந்த ஆட்சியோடு முடியும் போது ரெண்டு லட்சத்தி பதினோறாயிரத்தி அறுபத்தாறு எவ்வளோ போச்சு நூற்றி எட்டு பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோறாயிரத்தி அறுபது முதல்ல முடிச்சிட்டு போனாங்க இல்லையா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் அடுத்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுபத்தி ஆறாயிரம் கோடி அறுபத்தாறு கோடியாக இருந்தக்கூடிய இந்த கடன் ஆட்சியை நீங்கள் முடிக்கிற போது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூறு எத்தனை சதவீதம் கூடி இருக்கு தெரியுமா நூத்தி இருபத்தி எட்டு நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் மொத்த கடன் இருப்பு நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் வளர்ந்து உங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு இருபத்தி ஒன்னு இருபத்தி நாங்க ஆட்சிக்கு வர்றோம் இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு அஞ்சு லட்சம் கோடி நீங்க வச்சுட்டு போயிருக்கீங்க இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி வந்ததுனால இதனுடைய கடன் வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீன்னு சொன்னால் நாலு தேர்வு சதவீதம் தான் இப்ப பாருங்க நூத்தி எட்டு சதவீதத்துக்கு கடன் யார் வளர்த்தது நூத்தி இருபத்தி எட்டு சதவீதத்துக்கு யார் கடன் உடைய ஒட்டுமொத்தத்தை கூட்டி போனது இருபத்தி எட்டு அதிகமா தொண்ணூத்தி மூணு அதிகமா கடனுடைய வளர்ச்சியில் அதிகமாக ஒட்டுமொத்த கடன் இருப்பில் நூத்தி இருபத்தி எட்டு சதவீத வளர்ச்சியை கண்டது உங்கள் ஆட்சி எனவே கடன் பற்றி சொல்வதற்கு கார்மிக கடமைகள் இல்லை இன்னும் உங்களை ஒரு சொல்றேன்